ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் சண்டே ஸ்பெஷல் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பச்சை மிளகாய் மட்டன் வறுவல் தான் பார்க்க போகிறோம். மசாலா எதுவுமே சேர்க்காம பச்சை மிளகாயை வச்சு தான் செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணிடுங்க. இப்போது ஸ்டவ்வில் வந்து ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இந்த மட்டன் வறுவல் செய்கிறதுக்கு வந்து கடலெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். ஒரு கிலோ மட்டனுக்கு வந்து ஐம்பது கடலை எண்ணெய், நானூறு சின்ன வெங்காயம், பத்துலேருந்து பதினஞ்சு பச்சை மிளகா. காரம் கம்மியாக இருந்தால் பதினஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பத்து பச்சை மிளகா போதும். இவ்வளோதான் அளவு. இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பச்சை மிளகா இந்த மாதிரி குண்டு மிளகா. இப்போது எண்ணெய் சூடானோடனே கடுகு சேர்த்துருக்கேன். நானூறு கிராம் சின்ன வெங்காயம் வந்து தோல் உரிச்சு தான் வச்சுருக்கேன். இதை கட் பண்ண தேவையில்லை, அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கோம்ல, சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வெங்காயம் எண்ணெயிலே வதங்கட்டும். பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து நம்ம காம்பை கிள்ளிட்டு மட்டும் தான் போட்டிருக்கோம், அதனால் வெடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போது வெங்காயமும் பச்சை மிளகாவும் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து குக் ஆயிருச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை வந்து ஒரு நாலு கொத்து உருவி இதில் போட்டிருக்கேன். போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போது நம்ம கறியை சேர்த்துடலாம். கறி வந்து நான் நெஞ்சு கறியாக எடுத்திருக்கேன். நெஞ்சு கறியாக எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். கொழுப்போடு வரும், அதுதான் அந்த கொழுப்பு தான் டேஸ்ட் கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்துடலாம். இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தண்ணி பாருங்கள் எவ்வளோ வந்திருக்குன்னு. அரை மணி நேரம் ஆகும் இது வேகிறதுக்கு. ஃபஸ்ட்டு பத மூடி போட்டு ஃபஸ்ட்டு பதினஞ்சு நிமிஷத்தில் ஓப்பன் பண்ணி இப்போ பார்த்துருக்கோம். திரும்ப ஒரு பதினஞ்சு நிமிஷம் வேக விடணும். திரும்ப மூடி போட்டுருவோம். நான் வந்து மண் சட்டியில் வச்சுருக்கிறதுனால தீயை வந்து ஃபுல்லாக வச்சுருக்கேன். நீங்கள் வேறு ஏதாவது பாத்திரத்தில் வச்சிங்கன்னா தீயை வந்து கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. கம்மி பண்ணிவிட்டு மூடி போட்டு அப்பப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஏற்கனவே ஒரு பதினஞ்சு நிமிஷம் குக் பண்ணியிருந்தோம். மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு திரும்ப பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுருந்தோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த ஸ்டேஜ் வரும்போது ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து நம்ம சுடு தண்ணி சேர்க்க போகிறோம். ஒரு கிலோ மட்டனுக்கு முக்கால் லிட்ரு தண்ணி சேர்க்குறோம். சூடு பண்ணி வச்சாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் திரும்ப மிக்ஸ் பண்ணி விட்டு பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, நல்லா கவனிச்சுக்கோங்க. சுடு தண்ணி தான் சேர்க்கணும். இதில் போட்டு திரும்ப மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருவோம். நான் மண் சட்டிங்கிறதுனால ஹை ஃப்ளேம் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதிக்குது. திரும்ப மூடி வச்சிடலாம். கிட்டத்தட்ட இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மணி நேரம் ஒன்னே கால் மணி நேரம் ஆகும். ஏன்னா நம்ம குக்கரில் வைக்கிறதில்ல. ஓகே, இப்போது நம்ம கறியை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா குக் ஆயிடுச்சு. தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கறி ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்ததுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.